அற்புதமான வகுப்பு. உங்களுக்கு வந்து எந்த கிரகம் வந்து நோயை தரும், எப்படிப்பட்ட நோய் பாதிப்பு உங்களுக்கு ஏற்படும், ஸோ அதற்கு உண்டான சிகிச்சை முறைகள் என்ன, என்ன மருத்துவ முறைகள் நீங்க மேற்கொள்ளலாம், எப்போ இந்த நோயின் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, அதற்குண்டான தீர்வுகள் என்ன, அதற்குண்டான பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், கோவில்கள் எல்லாம் வந்து டீட்டெயிலாக இந்த கிளாஸ்ல வந்து நாங்க சொல்லி கொடுப்போம். இது வந்து ஜூம் மீட்ல நடக்கும். இரவு ஏழு டு எட்டரை மணி, seven to eight thirty P M நடக்கும். இதோட வீடியோ ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு கொடுப்போம். இதற்குண்டான கட்டணம் வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தான். ஸோ தேவைப்பட்டவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு, நான் தான் கிளாஸ் எடுக்க போறேன், என்னை தொடர்பு கொண்டு நீங்க இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட ஆடு வந்து ஜோதிட ரகசியங்கள் சேனல்லையும் வந்து வரும் உங்களுக்கு. தேவைப்பட்டவர்கள் வந்து இந்த எண்ணெய், என்னோட எண்ணை தொடர்பு கொண்டு நீங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
Eight zero five zero zero double one nine six eight இந்த நம்பரில் நீங்கள் வந்து கூப்பிடலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம்.
ஆ eight zero five double zero double one nine six eight சரிங்களா? ஓகே, அடுத்தது நம்ம மீனம் ராசிக்கு உண்டான கர்ம நட்சத்திரம் பார்க்கலாம். மீனம் ராசிக்கு உண்டான கர்ம நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ உத்திரட்டாதினால நம்ம என்ன சொல்லலாம், சனி பகவான். அண்ட் மீனம் வந்து குரு பகவானின் வீடு, சரிங்களா? ஸோ சனி பகவான் என்ன சொல்லுவோம், நம்ம வேலையாட்களை சொல்லுவோம். ஓகே, குரு பகவானை வந்து குழந்தைகளை சொல்லுவோம். ஸோ குழந்தை தொழிலாளிகள் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகளை வந்து வேலை வாங்குவது, அல்லது முதியவர்கள் வேலை வாங்குவது, முதியவர்களை வேலை வாங்குவது, முதியோர்களை துன்புறுத்துவது, அதெல்லாம் வந்து இந்த கர்ம நட்சத்திரம் வந்து உங்களுக்கு விளக்கி காட்டும். அது இல்லாம உத்திரட்டாதினால என்ன சொல்லணுமா, காமதேனு. ஸோ பசுவதை செய்தல், பசுக்களை துன்புறுத்துதல், அதுவும் வந்து இந்த இதுல கர்மால அடங்கும். ஸோ இதன் வழி வந்த கர்மா தான் வந்து அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல இந்த கர்மா வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து இதோட கெடுபலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதது, குழந்தைகள் வகையில அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, குழந்தை சோகம், குழந்தை தோஷம், புத்திர பாக்கியத்துல பிரச்சனை, புத்திர சோகம், புத்திர தாமதம், இதெல்லாம் வந்து இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கொடுத்து விடும். அடுத்ததாக குழந்தைகளால் வந்து ஒரு கோர்ட் கேஸ் போறது, வழக்கை சந்திப்பது, குழந்தைகளுக்காக நீங்க கோர்ட் படி ஏறுவீங்க. அடுத்தது குழந்தைகளை வந்து உங்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு நீதி நியாயம் மறுக்கப்படும். கோர்ட் கேஸ்ல போனா அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்காது, வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே போகும், நீதி நியாயம் அவங்களுக்கு லேஸ்ல கிடைக்காது. இல்ல குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஆயுள் பாதிப்பு, ஒரு கண்டம் ஏற்படும், சரிங்களா? அது வந்து பன்னெண்டாம் காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடம் இல்லைங்களா? ஸோ குழந்தைகளால் வந்து உங்களுக்கு வந்து விரயம் ஏற்படுவது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அமைப்பு உங்களுக்கு கொடுத்து விடும்.
ஸோ இது வந்து யாருக்கு மிக அதிக பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை அல்லது தேய்பிறை துதியை, சப்தமி, ஏகாதசி, சதுர்த்தசி திதியில் பிறந்த அன்பர்களுக்கும், அடுத்ததாக நாம யோகங்களில் சோபனம், ஹர்ஷனம், சுபம் ஆகிய நாம யோகங்களில் பிறந்த அன்பர்களுக்கும், மீன வீடு முடக்கு வீடாக வரும் அன்பர்களுக்கும் அதிக பாதிப்பு ஏற்படும். சரிங்களா? ஸோ இந்த பாதிப்பை எவ்வாறு நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இதுக்கு வேப்ப எண்ணெய் தானம் செய்யலாம். வேப்ப எண்ணெய் தானம், வேப்ப எண்ணெய் தானம் பண்ணலாம். அடுத்ததாக வேப்பம் பசும்பால் தானம் பண்ணலாம். பசும்பால் தானம், பசும்பால் தானம். அடுத்ததாக பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். நீங்க பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். அடுத்தது காமேஸ்வரி, காமேஸ்வரன் அப்படிங்கிற பேர் உள்ள அன்பர்களுக்கு வந்து நீங்க உதவி பண்ணலாம். சரிங்களா? இது வந்து வாழ்வியல் பரிகாரம். அடுத்ததாக தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நீங்க எப்ப பண்ணணும்னா சனிக்கிழமை பண்ணணும். சரிங்களா? சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறு. இப்போ நீங்க இதே மாதிரி ஒரு ஜாதக கட்டம் ஒரு சார்ட் பேப்பர்ல வரைஞ்சிட்டு மீன ராசியில வந்து உத்திரட்டாதின்னு எழுதுங்க. உத்திரட்டாதிக்கு உண்டான எள் கொஞ்சமா வச்சுக்கோங்க. உத்திரட்டாதிக்கு உண்டான வேப்பம் சாரி வேப்பம் பூ இல்லைன்னா வேப்ப இலை, வேப்பம் பழம் அது வந்து வச்சுக்கோங்க இங்க இந்த கட்டத்துல. அதற்கு அடுத்தபடியாக கொண்டை கடலை சிறிது, அப்புறம் அதுல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தானியம் அதுல வச்சுட்டு எட்டு அகல் விளக்கு போடுங்க. எட்டு அகல் விளக்குல வந்து எள் தீபம் போடுங்க. எள் தீபம் எட்டு, நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா எள் தீபம் ஏதாவது போடலாம். நீங்க போட்டுட்டு மஞ்சள் திரியில போடுங்க. மஞ்சள் திரியில எள் தீபம் போடலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம் போடலாம். போட்டுட்டு உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உத்திரட உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை காமதேனு, காமதேனுவை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குரு பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை எட்டு முறை உச்சாரணம் பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த ஜாதக கட்டத்தை எட்டு முறை வலம் வந்து எங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு விலக வேண்டும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை கட் அப்படியே விட்டுட்டு அன்னைக்கு அடுத்த நாள் அந்த ஜாதக கட்டத்தோட எல்லாத்தையும் எடுத்து அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஓடுற தண்ணியில இல்லைன்னா கால்பட இடத்துல வந்து நீங்க டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம். அடுத்தது இதற்குண்டான கோயில் பரிகாரம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கரன் கோவில், சத்யநாராயணர் கோவில், சத் சங்கர் I'm sorry Sankara Narayanar கோவில், சங்கர நாராயணர் சங்கர நாராயணர் கோவில்.
இது சங்கரன் கோவில் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. சங்கரன் கோவில், இது ஊர் பேரு சங்கரன் கோவில். இது தென்காசி மாவட்டத்துல இருக்குங்க. இது இந்த சங்கரன் கோவில் ச தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் அப்படிங்கிற இது. இந்த கோயில்ல என்ன ஒரு விசேஷம்னா சிவனும் விஷ்ணுவும் இருவரும் ஒரே அமர்ந்து அருள்பாலிக்கிறாங்க. சிவனும் விஷ்ணுவும் இணைந்த ஒரு திருத்தலமாகும் இது. ஸோ இங்குள்ள புற்று மண் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்குள்ள புற்று ப மண்ணை நீங்க எடுத்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா, உங்க உடம்புல பூசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாள்பட்ட நோய்கள் வந்து உங்களுக்கு வந்து சரியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ கண்டிப்பாக இதோட வழிபாடு நீங்க எடுத்துக்கோங்க. அனைத்து கர்ம தோஷங்கள் வந்து விலக உங்களுக்கு எம்பெருமான் அருள் புரிவாராக. சரிங்களா? ஆச்சு, ஓகே. ஸோ ஆ ஸோ என் ப்ரோக்ராமை இவ்வளோ நேரம் கேட்ட அனைத்து நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
நேயர்களுக்கு நன்றி சொல்லுங்க. நேயர்களே, இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து மீனம் வரை உள்ள கர்ம நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன, அதே போல உங்களுக்கு வந்து தாந்திரீகம், வாழ்வியல் மற்றும் கோவில் பரிகாரங்கள்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு
உண்மையிலேயே ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிறப்பாக சொன்னாங்க. ஸோ நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா eight zero five zero zero double one nine six eight இந்த நம்பர் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
இன்னமும் வந்து மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதே போல் வருகின்ற பதினஞ்சு பதினொன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க.
எல்லாருமே வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க.
ஸோ ஒரு சூப்பரான ஒரு சப்ஜெக்ட்.
மேடம் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க.
அதாவது உங்களுக்கு என்ன நோய்கள் வரும், எந்த காலகட்டங்கள் அது அதிகமாகும், எப்போ கம்மியாகும், எப்போ குணமாகும். ஸோ இடையில வந்து நீங்கள் எந்த மருந்து மாத்திரைகள், அதாவது மருத்துவங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா, ஹோமியோபதி இருக்குது, சித்தா இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, யுனானி இருக்குது. ஸோ ஹீலிங் தெரப்பி, சித்தா வந்து வந்து பார்த்தீங்கன்னா வர்மா தெரப்பி, அரோமா தெரப்பி, அலோபதினு இப்போ வந்து மருந்து மருத்துவ முறைகள் வந்து ஏராளமாக இருக்கும். அதில் எந்த மருந்து உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஸோ அதே போல் எந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகி அந்த நோய்கள்லாம் குணமாகும் அப்படிங்கிறத பற்றிலாம் ஃபுல் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவு இந்த வகுப்புல வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய யாருக்கு எந்த நோய்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை வந்து போர்டில் போட்டு அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த வீடியோ ரெக்கார்டிங்கும் வந்து கிடைக்கும். நீங்கள் இதுக்கு வந்து ஜோசியராக இருக்கணுன்ற தேவையில்லை. ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஒரு மிக சிறந்த வகுப்பை மிஸ் பண்ணாதீங்க.
ஓகே, சரி,
நேரிலே வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் மேடமோட இந்த நம்பருக்கு இப்போ நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல போடுங்க. மணி ஆல்மோஸ்ட் பதினோரு மணி ஆக போகுது. ஸோ மேடம் வந்து காலையில் உங்களுக்கு எல்லாருக்குமே அப்டேட் கொடுப்பாங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த என்னென்ன வேணுன்றதை நீங்க டீட்டெயிலாக போடுங்க. என்ன சந்தேகமா இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்ல போடுங்க, கண்டிப்பா ரிப்ளை.
ஓகே.
இதுவரை ரொம்ப பதினோரு மணி வரை நிதானமா நீங்க
பதினோரு மணி வரை மூணு மணி நேரமா என்னோட
இல்ல நீங்க இதுவரை பதினோரு மணிக்கு வரையும் நீங்க நேயர்களுக்காக பொறுமையா சொன்னதுக்காக நேயர்கள் சார்பா நாங்க வந்து நன்றி.
நீங்க இதுவரை கண்டிப்பாக வந்து நான் சொன்ன விஷயங்கள் வந்து.